அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Vaikattum vaippugal இந்த சேனலை காண்கின்ற அனைவருக்கும் நல்ல நல்ல வாய்ப்புகள் வாய்க்கட்டும். அன்புடன் சிவபானுமதி. இப்போ என் கையில் இருக்கிற சுரக்காய் பாருங்கள். இந்த சுரக்காய்னாலே முதல்ல எல்லாருக்கும் என்ன நினப்பு வருதுன்னா, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. என்னடா இது ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதா அப்படின்னா, பொதுவாக என்ன சொல்லுவோம், ஒருத்தன் பெரிய அனுபவ இது படிச்சிருப்பாங்க, ஆனால் வந்து அனுபவத்தில் பார்த்தா அவனுக்கு அந்த அனுபவ அறிவே கிடையாது அப்படின்றதுக்காக தான். இப்போ ஒரு பெரிய டாக்டராக இருந்தால் கூட நிறையா வந்து நல்ல நோயாளிகளை கவனித்து மருத்துவமனைக்கெல்லாம் போய் பார்த்து அனுபவ அறிவை வளர்த்துக்கிட்டா தான் அவனோட படிப்பு உதவும். நல்லா படிச்சிருந்தா கூட 4 பேர் எதற்கு நல்லா பேச தெளிவாக இருந்தால் தான் அந்த படிப்போட பலன் தெரியும். அதனால் படிக்கிறது வேற, அனுபவ அறிவு வேற அப்படின்னு சொல்கிறதுக்காக ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்றோம். ஆனால் உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா, சுரக்காய் பொதுவாக இனிப்பு சுவை, சில அபூர்வமான சுரக்காய் இதோட கலந்து வரதும் உண்டு. அதுக்கு எட்டி சுரக்காய்னு பேர். இந்த எட்டி சுரக்காய் கறி சாப்பிட்டா ஐயோ வாயெல்லாம் கசக்கும், உடம்புக்கு ஆகாது. அதனால தான் கொஞ்சம் கவனித்து பார்த்து சுரக்காய் வாங்கணும். எட்டி சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று சொல்லுவாங்க, சொன்னப்போ சுரக்காயில் உப்பு இல்லைன்னு, ஏதோ சலிப்பாக இருக்கிறதா அப்படி சொல்லுவாங்க, உன் சமையல் ருசியே இல்லை அப்படின்னு சொல்கிறது கூட சுரக்காயில் உப்பு இல்லை அப்படின்வாங்க. ஆனால் என்னென்னா, சுரக்காவை அவ்வளோ நல்ல சத்துக்கள் இருக்கிறதால உடம்புல இருக்கிற கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றுமா. உடம்புல இருக்கிற தேவையற்ற கிளீட்டனன் போன்ற உப்பெல்லாம் இது வெளியே தள்ளிடும். சிறுநீரகத்தை ரொம்ப நல்ல முறையில் இயங்கத்தக்கதாக வச்சுக்கும். அதனால தான் சுரக்காய் சாப்பிட்டா சிறுநீரக கோளாறு உங்களுக்கு வராது. அதனால தான் சுரக்காயில் சிறுநீரில் நம்மளோட கெட்ட உப்பெல்லாம் வெளியேறிடும். அதனால தான் சுரக்காயில் உப்பு இல்லை. சுரக்காயை சாப்பிட்டோம்னா சிறுநீரக கோளாறு சரியாயிடும், உப்பு நோயின்னு சொல்லக்கூடிய ரத்த அழுத்தமும் போயிடும்னுவாங்க. அப்புறம் இன்னும் சில விஷயத்தை பார்க்கணும். உப்பு சுவையில்லைன்னு நினைக்கிற சுவையை சுரக்காயில் கூட சுவையான விஷயங்கள் பல இருக்குங்க. இப்போது சுரக்காய் சித்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தெய்வத்தை வேண்டிக்கிட்டு சுரக்காயை தான் தினமும் சாப்பிடுவாராம். தெய்வம் வந்து, பா உனக்கு என்ன வர வேணும்னா இந்த சுரக்காயை சாப்பிட்றவங்கெல்லாம் நல்ல வளத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னாராம். அதனால் சரி அப்படியேன்ட்டாராம். இந்த சுரக்காயை பயன்படுத்தி உண்டியல் செய்கிறாங்க, சொர குடுவன்றாங்க. அந்த சுரக்காய் உண்டியலை நவதானியம் போட்டு கும்பிட்டுட்டு நம்ம பணத்தை சேமித்து வச்சோம்னா நமக்கு நிறைய செல்வம் சேருமா. அதனால தான் இந்த சுரக்காய் குடுவையில் நகை, பணம் இப்படி எல்லாமே நம்ம சேர்த்து வைக்கணும், பூஜை அறையில் கும்பிடணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
இன்னும் இதை பாருங்கள், ஒரு பாட்டில் மாதிரி இருக்குது. அதனால தான் இது ஆங்கிலத்தில் பாட்டில் கார்டுன்றோம். தண்ணியை சேர்த்து வைக்கிறது தானே பாட்டில். இது நீர் சத்தை சேர்த்து வைக்கிறதாவும் தண்ணியை சேமிக்க எடுத்தார பாட்டிலாகவும் பழங்காலத்தில் பயன்பட்டு தான். அதனால தான் பாட்டில் கார்டுன்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அதனால் சுரக்காயை பயன்படுத்தி சுவையாக வாழ்வோம், சுகமாக வாழ்வோம். வாழ்க சுரக்காய்.